தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த தேவராஜ் மற்றும் அவருடைய மகன் சபரி ஆகியோர் கடந்த 30ஆம் தேதி காஞ்சிபுரத்திற்கு வைக்கோல் ஏற்ற ஈச்சர் லாரியில் சென்று கொண்டிருந்தனர். அப்போது திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் அடுத்த சூப்பள்ளிப்பட்டு அடுத்துள்ள தருமபுரி மேம்பாலம் அருகே வந்து கொண்டிருந்தது. அதேபோல திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் பேருந்து நிலையத்திலிருந்து NNB என்ற தனியார் பேருந்தில் சுமார் 15க்கும் மேற்பட்ட பயணிகள் தருமபுரி சென்று கொண்டிருந்தனர். அப்போது தருமபுரி மேம்பாலத்தின் கீழ் இறங்கும்போது திடீரென ஈச்சர் லாரியும் பேருந்தும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டன. இந்த விபத்தில் சபரி, தேவராஜ் மற்றும் தனியார் பேருந்தில் பயணம் செய்த கணேசன், ஜமுனா, நாகராஜ், நவாப், சாகித், சக்கரை, பவானி, தாமோதரன், வள்ளி உள்ளிட்ட 15க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த நிலையில் அக்கம் பக்கத்தினர் கொடுத்த தகவலின் பெயரில் 108 ஆம்புலன்ஸ் மூலம் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் 15க்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து கந்திலி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் இன்று NNB பேருந்தில் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் ஈச்சர் லாரி வந்து பேருந்து மீது அதிபயங்கரமாக மோதுவது போல் அந்த சிசிடிவி காட்சி அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. திருப்பத்தூரிலிருந்து ரிப்போர்ட்டர் வெங்கடேசன்.